வணக்கம் என் செல்லங்களா, எல்லாரும் நலமா இருக்கிறீங்களா? இன்றைக்கு உங்களுக்காக பாட்டி பயனுள்ள வீட்டு குறிப்பு, சமையல் குறிப்பு, ஆரோக்கியம் எல்லாமே சேர்ந்த உதவிகரமான விஷயம் வந்திருக்கு.
வாங்கம்மா, வீடியோக்குள்ள போவோம்.
வீட்டில் தோசை மாவு இல்லை என்றால்
ஒரு கப் கோதுமை மாவு, கால் கப் மைதா மாவு மற்றும் கால் கப் ரவை சேர்த்து செய்தால் சுவையான தோசைகள் வரும்.
சுவையான சட்னி. தக்காளி, பூண்டு, காய்ந்த மிளகாய் சேர்த்து அரைத்து நல்லெண்ணெய் சேர்த்து தாளித்து நன்கு கொதிக்க வைத்தால் சுவையான சட்னி ரெடியாகிவிடும்மா. பருப்பு குழம்பு டேஸ்டாக செய்ய
வணக்கம். இன்னைக்கு நம்ம டேஸ்டியான பருப்பு குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் துவரம் பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் ஜீரகம்
சேர்த்து வேக வைத்தால் குழம்பு நன்கு மணமாகவும் சுவையாகவும் இருக்கும்.
தக்காளி சட்னி ருசியாக வர
தக்காளியை சுடு தண்ணீரில் இருபது நிமிடம் போட்டு வைத்து தோலை உரித்துவிட்டு பின் மசித்து தாளித்து தக்காளி சட்னி செய்தால் சட்னி சுவையாக இருக்கும்.
பூண்டு குழம்பு வைக்கும்போது
பூண்டு குழம்பு வைக்கிறப்ப கடைசியில் மிளகும் ஜீரகமும் வறுத்து பொடிச்சு போட்டிங்கன்னா குழம்போட சுவை ரொம்ப ரொம்ப கூடுமா. பழமையான வீட்டு சுவை கிடைக்கும்.
உருளைக்கிழங்கு வறுவல்.
உருளைக்கிழங்க பொடியாக நறுக்கி உப்பு கலந்த தண்ணீர்ல இருபது நிமிஷம் ஊற வச்சிருங்க. அப்புறம் வறுத்தா உருளைக்கிழங்கு வறுவல் சூப்பரா வருமா.
வடை மாவில் தண்ணீர் அதிகமாகிவிட்டால் வடைக்கு மாவு அரைக்கும் போது தண்ணி கொஞ்சம் அதிகமாயிடுச்சுன்னா கொஞ்சம் அவல் போட்டு அரைச்சுக்கோங்க. வடையோட சுவை ரொம்ப ரொம்ப நன்றா இருக்கும்பா. ரேஷன் அரிசியில் இட்லி சாப்டாக வர இட்லி மாவு அரைக்கிறதுக்கு முன்பு ரேஷன் அரிசியில் எலுமிச்சை சாறு மற்றும் கல் உப்பு சேர்த்து நன்கு கழுவி மாவு அரைத்து இட்லி செய்தால் இட்லி வெண்மையாகவும் சாஃப்டாகவும் வரும். இருமல் குணமாக நம்ம வீட்டிலே வாசலுக்கு மேலே கட்டியிருக்கும் மாவிலை தோரணத்தில் மூணு மா இலைய பறிச்சு நல்ல தண்ணியில போட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சா இருமல் சரியாகிவிடும். அவசரத்துக்கு தேவைப்படுவதற்காக தான் அந்த காலத்திலேயே இந்த மாவிலை தோரண முறையை வைத்துள்ளார்கள். உருளைக்கிழங்கு சீக்கிரம் முளைவிடாமல் இருக்க
உருளைக்கிழங்குடன் ஒரு ஆப்பிளை சேர்த்து வச்சால் உருளைக்கிழங்கு சீக்கிரம் முளைக்காம இருக்கும்.
பூண்டு சட்னி.
சுவையான மற்றும் ஆரோக்கியமான பூண்டு சட்னிக்கு இருபது பல் பூண்டு, ஒரு வெங்காயம், ஏழு முதல் எட்டு காய்ந்த மிளகாய், சிறிது உப்பு மற்றும் எண்ணெயில வதக்கி கொஞ்சம் புளி சேர்த்து அப்புறம் அரைச்சால் சுவையான வாயில் நீர் ஊறும் பூண்டு சட்னி தயார். என்
வாயு தொல்லை நீங்க
வாய்வு தொல்லைக்கு பூண்டுடன் பால் சேர்த்து சுண்டும் வர காய்ச்சி தினமும் சாப்பிட்டு வந்தால் வாய்வு தொல்லை நீங்கும், உடலும் லேசாக உணரும்.
கோதுமை தோசை சுவையாக வர
செல்லமே, கோதுமை மாவுல தோசை செய்யறப்போ அதுல கொஞ்சம் மோர் கலக்குனா தோசை ரொம்ப சுவையா வரும். வெளியில சாப்பிட்றதை விட வீட்லயே செஞ்சா நம்மளுக்கு நல்லதுப்பா.
முடி அடர்த்தியாக வளர கருவேப்பிலையில சிறிது தண்ணீர் ஊற்றி கொதிக்க வச்சு வடிகட்டி அதுல ஷாம்போ சீக்கக்காயோ கலக்கி தலைக்கு குளித்து வந்தால் முடி கருகருவென்றும் அடர்த்தியாகவும் வளரும். சாம்பார் சுவையாக வர
சாம்பார் செய்ய பருப்பு வேக வைக்கும்போது சின்ன வெங்காயம் மற்றும் ஒரு தக்காளி சேர்ப்பது சாம்பாரை மணமாக்கி சுவையாக ஆக்கும்.
பல்வலி குணமாக
பல்வலியை குணப்படுத்த கொஞ்சம் சுத்த தேங்காய் எண்ணெய் எடுத்து பஞ்சில் நனைத்து வலி உள்ள இடத்தில் வைத்து கடித்து பிடியுங்கள்.
மட்டன் குழம்பு வைக்கும் பொழுது
மட்டன் குழம்பு வைக்கணும்னா கேளு கண்ணா, நல்லெண்ணெயில சின்ன வெங்காயம் தக்காளி வதக்கி நன்றா அரைச்சி ஊத்தி வேக வச்சா ஆஹா, குழம்பு வாசனையாகவும் சுவையாகவும் இருக்கும். வீட்டில் உள்ள அனைவரும் விரும்பி சாப்பிடுவார்கள், விரல்களை நக்குவார்கள்.
ஆம்லெட் சுவையாக வர
முட்டை ஆம்லெட் செய்யும்போது முட்டை கலக்கும் போது சிக்கன் குழம்பு கொஞ்சம் சேர்த்துட்டா பாரு, ஆம்லெட் மிகவும் சுவையாக புதுவிதமான டிஷ்ஷாக இருக்கும்.
சிக்கன் மென்மையாக வர
சிக்கன் வறுக்கும்போது ஒரு ஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்தா சிக்கன் மென்மையாகவும் சுவையாகவும் இருக்கும்.
சமையலறையில் காற்றை சுத்திகரிக்க
மணி பிளான்ட், ஸ்னேக் பிளான்ட், கற்றாழை இந்த செடிகளை சமையலறையில் வைத்தால் அவை காற்றை சுத்திகரிக்கும்.
தேவையற்ற வார்த்தைகளையும் வடிகட்ட வேண்டும்.
நாம் தேநீரை வடிகட்டுவது போல நம் வாழ்வில் தேவையற்ற வார்த்தைகளை துகள்களாக வடிகட்டினால் உறவுகள் சுவையாகவே இருக்கும்.
சப்பாத்தி தேய்க்கும் போது கவனிக்க வேண்டியவை.
அம்மா, சப்பாத்தி மாவு தேய்க்கும் போது கீழே பழைய பேப்பர் விரிச்சுக்கோ, அப்புறம் தர சுத்தமா இருக்கும். ஒரு நல்ல டிப்ஸ், நீயும் செஞ்சு பாரு.
அடுப்பு பர்னர் சுத்தம் செய்ய
கேஸ் அடுப்புல பர்னர் கருப்பு கருப்பா அழுக்கா இருந்தா சுத்தமான தேங்காய் எண்ணெய் தடவிட்டு ஒரு துணியால மெதுவா துடிச்சா அடுப்பு பளிச்சுன்னு ஜொலிக்கும்.
இட்லி உப்புமா.
இட்லி உப்புமா செய்ய இரண்டு நிமிடத்திற்கு முன் இட்லியை கொஞ்சமாக தண்ணீர்ல நனைச்சு பிழிஞ்சு உதிர்த்துட்டு உப்புமா செய்தால் உதிரி உதிரியாவும் சுவையாவும் இருக்கும்.
இட்லி மாவு புளித்து விட்டால்
செல்லங்களா, சில சமயம் தோசை மாவு புளித்து விடும். அப்போது மாவில கொஞ்சம் சர்க்கரையும் மிளகுத்தூளையும் சேர்த்தால் புளிப்பு சுவை குறைஞ்சு விடும் செல்லங்களா.
முகத்தில் உள்ள கருமை நீங்க.
புதின இலைகளும் மஞ்சள் தோலும் தண்ணீரில் சேர்த்து வரம் இருமுறை ஆவி பிடிச்ச முகத்துல கருமை எல்லாம் பறந்து போய்தும் பிள்ளைகளா.
முடி கருமையாக வளர.
செல்லம். கறிவேப்பில, சின்ன வெங்காயம், தயிர் சேர்த்து தேய்த்தால் முடி கருமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும்.
சாம்பார் சுவையாக இருக்க.
பிள்ளைங்களே, சாம்பார் வாசமா இருக்க வேண்டுமென்றால் பருப்பு வேகும்போது இடித்த பூண்டு பற்களை சேர்த்தால் சாம்பார் மிகவும் சுவையா இருக்கும்.
தோசை மாவு புளித்து விட்டால்.
பிள்ளைங்களா, தோசை மாவு புளிச்சு போச்சுன்னு கவலைப்படாதீங்க. இப்படி பச்சரிசியும் தேங்காயும் அரைச்சு சேர்த்தா புளிப்பும் போயிடும், தோசையும் நல்ல சுவையா வரும்.
இட்லி மாவு அரைக்கும் போது கவனிக்க வேண்டியவை.
இட்லி மாவு அரைக்கும் போது ரெண்டு அல்லது மூன்று வெண்டைக்காய் வெட்டி போட்டு கொஞ்சம் விளக்கெண்ணெய் விட்டு அரைச்சு பாருங்கள். இட்லி மல்லிகைப்பூ மாதிரி சாஃப்டா வரும். என் அன்பு செல்வங்களும்.
வாழைப்பழத்தின் நன்மைகள்.
என் அன்புக்குரியவர்களே, வாழைகளில் பொட்டாசியம் சத்து நிறைந்துள்ளது. இது இதயத்திற்கு மிகவும் நல்லது.
சளி, மூக்கடைப்பு சரியாக.
பிள்ளைங்களா, இந்த யூக்கலிப்டஸ் இலைகளை தண்ணீர்ல கொதிக்க வச்சு ஆவி மெதுவா மூச்சு வாங்கி பிடிச்சா சளி பறந்துடும், மூக்கடப்பு சரியாயிடும்பா.
கூட்டு அடிபிடித்து விட்டால்.
கூட்டு பொருந்து போனால் உடனே வேறு பாத்திரத்திற்கு மாற்றிக்கொண்டு சிறிது எலுமிச்சை சாறு சேர்த்தால் அந்த கெட்ட வாசனை போய்விடும்.
சப்பாத்தி மாவு புத்துணர்ச்சியுடன் இருக்க.
சப்பாத்தி மாவில் சிறிது எண்ணெய் தடவி ஒரு பாத்திரத்தில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சால் அது மூன்று அல்லது நான்கு நாட்களுக்கு புத்துணர்ச்சியுடன் இருக்கும்.
தினமும் நடப்பதால் கிடைக்கும் நன்மைகள்.
குழந்தைகளே, தினமும் முப்பது நிமிடம் நடந்தால் இரத்த ஓட்டம் சீராகும், மனமும் உடலும் லேசாகும்.
உப்பை வைக்கும் முறை. மகளே, அஞ்சரை பெட்டில மற்ற சாமான்களோட உப்ப வைக்காதப்பா. உப்புக்கு ஈரம் பிடிக்கும். அப்போ அது மற்ற பொருட்களின் சுவையை குறைத்து விடும்பா.
சரி என் அன்பு மகளே, இன்று பாட்டி சொன்ன குறிப்புகள் மிகவும் உதவியா இருக்கும். அவற்றை வீட்டில் முயற்சி செய்து எனக்கு தெரியப்படுத்துங்கள். அடுத்த வீடியோவில் நாம் மேலும் நல்ல குறிப்புகளை பார்ப்போம். அதுவரை என் அன்பானவர்களே, கவனமாக இருங்கள். பாட்டியின் ஆசீர்வாதம்.